வாங்க தம்பி, இப்போ நாங்கள் அகமதாபாத்துக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சொல்லுங்கள் தம்பி, எங்கே வந்திருக்கோன்னு சொல்லுங்கள்.
எங்கே வந்திருக்கோன்னா Adalaj stepwell அப்படின்னு ஒரு ஹிஸ்டாரிக் பிளேஸ்க்கு வந்திருக்கோம். இது வந்து archaeological survey of India control கீழே இருக்குது. இதுக்கு என்ட்ரி ஆகிறதுக்கு வந்து டிக்கெட் வந்து 20 ரூபா ப்ளஸ் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. எப்படி இருக்கும்னு ஐடியா இல்லை, சும்மா ரேண்டமாக பார்த்துட்டு வந்துட்டோம். உள்ளே போய் பார்த்துட்டு என்ன ஏது அப்படின்னு இருக்குன்றதை முழுசாக பார்ப்போம்.
வாங்க, நீங்களே என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உண்மையிலே வந்து நம்ம இதில் சொன்ன மாதிரி கட்டடக்கலை அப்படின்னு நம்ம தமிழில் நிறையா படிச்சிருப்போம். அதெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. தேனி மாவட்டத்தை சேர்ந்த கட்டடக்கலை நிபுணர் அழகுபாண்டி அவர்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இந்த கட்டடமெல்லாம் சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு.
வேற ஒன்று ஆராய்ச்சி செஞ்சு இங்க வாங்க.
நீங்கள் பேசுகிறதெல்லாம் மைக்கில் கேட்குது. அங்கே ரெண்டு பேரும் யாரோ கட்டி பிடிச்சி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வயிறு அமுதே.
அதுதான் அவங்க நம்ம பார்த்தோன்னே அங்கிட்டு திரும்பிட்டாங்க கையை விட்டுட்டு. இதெல்லாம் என்னன்னு தெரில, சமாதி மாதிரி இருக்கு. ஏன் தம்பி?
சமாதியாக கூட இருக்கலாம், சமாதி மாதிரி தான் இருக்குது.
என்னன்னு தெரில.
மொட்டை மாடியில் பார்த்துட்டு இருக்கோம், வீட்டுக்குள்ளே போய் பார்க்கல இன்னும்.
மேலே இருந்தே பார்ப்போம். அங்கே ஏதோ தண்ணியெல்லாம் தேங்கின மாதிரி இருந்துச்சுல.
என்னடா இது?
இந்த இடம்னே சமந்தாக்கா அந்த பானா காத்தாடி படத்தில் நின்று டான்ஸ் ஆடும்ல,
அந்த வீடியோ போடு.
போடுங்க.
அந்த வீடியோ வந்து அதே ஷூட்டிங் ஸ்பாட்டுன்றலாம்ல.
ஷூட்டிங் ஸ்பாட்டு தான்டா அது.
ஆமாம்,
என்ன பாட்டு? பாட்டை மறந்துட்டனே. ஏன் ஃபோனுங்க எப்படி
பார்க்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது இந்த இடம். அந்த ஒரு கிணறு. என்ன தம்பி, ஸ்டெப் வெல்னா படிக்கட்டு இருக்க கிணறு அதானே?
கிணறு? ஆமாண்ணே, ஸ்டெப் வால்ண்ணே இது, வெளில இல்லைண்ணே, மதில், படிப்படியாக இருக்க மதில்.
ஆனால் இது கிணறு தானே இது? இந்த
இந்த
படிப்படியாக இருக்க கிணறு.
இறங்கி போலாமா?
ஆ,
என் நெஞ்சில் ஒரு பூ.
ஸ்டெப் வேலா ஸ்டெப் வெல்லா
காப்பிரைட் பாட்டு பாடணும்.
கிணறு தெரியுதா? பெரிய கிணறு, புறாலாம்
இந்தா
ஆமா ஆமா ஆமா.
கத்துது.
அண்ணே, எப்படி தம்பி கரெக்டாக சொன்னானா?
இதில்
வேற இடமா? வேற இடம்னு நினைக்கிறேன்.
அது இல்லை.
உள்ள பார்ப்போம். ஆஹா, இது இல்லை, உள்ள இருக்கு. நம்ம போடுவோம்.
வேற இடம்.
தூண்லாம் வித்தியாசமா இருக்கு. தூணே இல்லை.
எப்படி மேட்ச் ஆச்சுல அது கூட.
இந்த இடம் சுற்றியும் நல்லா பச்சை பசேர்னு செம்மையாக இருக்குது.
கீழே போகணும்டா.
ஃபஸ்ட்டு நம்ம மேலே இருந்து பார்க்குறோம்.
இது எதை எடுக்கிறது அப்படின்றியா? இன்னும் நம்ம போகவே இல்லைடா.
போகவே இல்லை. கிணறு தெரியுதா?
காதலனும் சொன்னதன்பே
இங்கேருந்து பாருங்க எப்படி இருக்குன்னு, பயங்கரமாக இருக்கா.
மழை பெய்யுது.
நாங்கள் வந்த நேரம் மழை, தேனியில் இருக்க மழையை குஜராத்துக்கு கொண்டு வந்தாச்சு.
அது உண்மைதான்.
காதலன உயிரம் சொன்னதன்பே.
இங்கே பாருங்க தம்பி, இது தனியாக கல்லுலேயே செதுக்கியிருக்காங்க.
இதுல இருந்து தண்ணி அரைச்சி இதுல ஊற்றி இது வழியா பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இதுலேருந்து குடிக்கிறதுக்கா?
இதான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்.
இதா படம் பார்க்குறதுலேயே தான் அழகு மண்டி குறியா இருக்காரு. படத்தை காமி படத்தை காமின்ட்டு. பார்த்து தம்பி, பாய் பாய். உங்கள் வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டீங்களா? எங்க கூட போகலான்னு சொல்லியிருக்கேன் ஃபோன் போட்டு.
நீங்கள் கீழே பார்த்தோங்க,
நம்ம எந்த இடத்துக்கு புதுசாக போனாலும் அழகு பாண்டி மாதிரி இந்த மாதிரி ஆர்வ கோளாறாக இறங்கி எந்த இடத்துலையும் நம்ம வந்து இது பண்ணக்கூடாது.
மேலே வாடா, கம்பியை உடஞ்சி உள்ளே போய்க்கிருக்கோம்.
அது வந்து நமக்கு ரொம்ப ஆபத்தாக முடியலாம்.
தன் தன் தரதன் தன் தன் தன்.
ஃபோன் உங்கள்கிட்ட தான் தம்பி இருக்குது. ஏன் டைமில்? இதில் வீடியோ எடுங்க தம்பி, ரீல்ஸ் போகிறதுக்கு. சரி வாங்க, அடுத்து வந்து எடுத்து போகிறோம். திரும்ப சுற்றிட்டு வந்து எடுப்போம். ஒரே மாதிரி இருக்கான். ஏன் தம்பி ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வாழையே காணவே இல்லை, காணலே.
வாடா முழுசா பார்க்காம மொட்டை மாடியிலேருந்து பார்த்துட்டா என்னன்னே தெரியும்.
அவர் நம்ம ஊருக்கான மாதிரி பேசுகிறாரு. இதை வந்து 20 ரூபாயை கொடுத்து ஏமாத்திட்டாங்க, 20 ரூபா கொடுத்துன்னு சொல்லிட்டு. இதில் ரசிக்க வேண்டியது எவ்வளோ இடம் இருக்குது. இந்த பசுமையான புல், இந்த இயற்கை, இதையே ரசிக்கலாம். இங்கேருந்து பார்த்தா இதுக்கே 100 ரூபா கொடுக்கணும், இதுக்கு 20 ரூபா கொடுத்து ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்ன தம்பி?
அவர் மொட்டை மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டே 20 ரூபாய்க்கு ஏமாந்துட்டுன்றாருன்னு உள்ளே போய் பார்க்கல. எவ்வளோ வேலை போட்டுருக்கு இதில்.
அதுதான் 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 எல்லாமே வந்து கட்டிடக்கலையெல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது. அதில் வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது. நம்ம இறங்குறதுக்கான பாதை அங்கே அந்த பக்கம் இருக்கான் பாருங்க.
வாங்க உருவா போகணும் பாதையை.
இங்கே வந்து இது வந்து என்ன சொல்கிறது, குஜராத்தில் ஆனால் அகமதாபாத்தோட வைகடம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன தம்பி
வலி இல்லை, வலி
உருவாக்குவோம் நில தவு
ஏய், அது மாதிரி ஷூ போட்டு வலிக்கு விட்டுச்சுன்னா
பார்த்துக்கோங்க எப்படி இருக்காருன்னு. நான் எப்படி நான் இறங்கிடுறேன். எப்படியா இப்போயாவது இறங்க வரேன்.
செத்துட்டான்.
இல்லை, இந்த பக்கம் லாக் பண்ணி வச்சுருக்கேன், லாக் பண்ணி வச்சுருக்காங்க.
அவன் மூஞ்சில சந்தோஷத்தை பாருங்க.
ஏமாந்துட்டீங்க, நான் வந்து கேட்டேன். கரெக்டாக எடுக்கணும், அந்த பக்கம் அவர் எடுக்கிறேன், கொடு.
வாங்க தம்பி, திரும்ப இங்கிட்டே போவோம்.
டைரி எடுத்து வாங்கன்னு இதுக்கு சொன்னேன்.
அந்த பக்கம் வழி இல்லை, அதனால் திரும்ப இந்த பக்கம் வந்துட்டோம். எப்பா பாது நாங்கள் போய் சுற்றி வரக்கு போது நான் எங்கே வந்தாலும் தேனிக்காரங்க அப்படி தானே இருக்கும்.
இந்த இடம் வந்து முழுமையாகவே குஜராத்தோட வைகடமாக மாறி போயிருக்கு. என்னத்த சொல்றது, என்ன பாருங்க.
கல் அதை செதுக்கி இருக்கிறத பாருங்க.
அப்படியே
என்ன ஆஃப் ஆயிடுச்சு, ஆன்ல இருக்கா?
ஆ ஆஃப் ஆயிடுச்சுன்னா தட்டிக்கோங்க, டிஸ்பிளே தட்டிக்கோங்க.
போய் மெர்ச் பண்ணிக்கிறேன். ஐடியா போட்டு போட்டு விட்டா
நாங்கள் வீடியோ பேசிகிட்டே இருக்கோமா. நான் எடிட்லாம் பண்ண மாட்டேன், அப்படியே போட்டுட்டு நீங்கள் என்ன பேசுனீங்கனாலும் அப்படியே அதில் வந்துடும். சரியா? நான் இதை ஒரு மணி நேரம் கேட்டெல்லாம் நம்மளால் கட் பண்ண முடியாது, அப்படியே போய் போட்டு விட்ருவேன். என்ன தம்பி செம்மையாக இருக்குல்ல? அங்கே ஒருத்தன் பாட்டை வேறு போட்டு வச்சுருக்கேன், காப்பிரைட் வந்துடும் போது.
மியூட் பண்ணிடுவோம்.
சரியா? வாங்க அப்படியே கீழே இறங்கி பார்ப்போம்.
இப்போ ஒரு வியூ கிடைக்கும் பாருங்க.
அந்த போன
என்ன தம்பி இந்த வியூ தான் எனக்கு நல்லாயிருக்கு, செம்மையா. மேலே ஒரு இது மாதிரி இருக்குது.
இந்த ஷூட்டிங்லாம் நான் பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடம்.
சீட்டு இங்கே அலோடு கொடுக்குறாங்களா இல்லையான்னு தெரில. ஆனால் வந்து மேலே இருக்க வந்து ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறீங்க? அதுக்கு கீழே ஒரு ஸ்டெப்பு.
இதே மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோருன்னு நினைக்கிறேனே. இது ஒரு ஃப்ளோரு, இப்போ அடுத்த ஃப்ளோரும் அதே மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆமாம், உண்மையிலே நல்ல ஒரு சிறந்த கட்டிடக்கலை நிபுணர் தான் இதை வடிவமைச்சவர். நல்லா யோசிச்சு வடிவமைச்சிருக்காங்க.
நல்லா இருக்குது. இதோட இது என்ன, இதை பற்றி மக்களுக்கு நிறையா தெரில. நம்ம வந்த ஆட்டோக்காருக்கே பார்த்தீங்களா தெரியாமல்.
அதுதான் லோக்கல் பீப்புளுக்கே இதோட அவேர்னஸ் இல்லை. இங்கே வந்து எங்களை லோக்கல் ஆட்டோக்காரர் தான் இறக்கி விட்டார்.
ஆமாம்,
அவர்கிட்ட ஃபோட்டோ காமிச்சு கேட்குறோம், அவருக்கே வந்து தெரியல எந்த இடத்துல தான் இது இருக்குது அப்படின்னு.
அப்போ இங்கே இருக்க மக்கள் தான் வந்து காட்டுறாங்க, இது இப்படி இருக்குது அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லோக்கலில். ஆனால் இதை பற்றின அவேர்னஸ் இங்கேயே நிறைய பேருக்கு இல்லை.
நெஞ்சில் ஒரு பூ,
லோக்கல்காரங்களுக்கே தெரியாமல் வந்து நீங்கள் எங்கே இருந்துடா கண்டுபிடிச்சிங்கன்னு என்கிட்ட கேட்குறீங்களா?
அதுதானே நம்ம வேலை.
ஆமாம், அவன் வந்து இந்த 2 நாளில் இங்கே நிறைய இடம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு நினச்சான். அந்த நிறைய இடத்த சுற்றி பார்க்கணுன்றக்காக முழு முயற்சி எடுத்து நிறைய இடத்த நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம். நான் அதுக்கடுத்த வாய்ப்பு வந்து திரும்ப இங்கே வர்றது கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியாது. ஆனால் நம்மளே நிறைய இடம் சுற்றி பார்க்கணும். என்ன தம்பி, அதை விட்டுப்போட்டு சுற்றின இடத்துலேயே திரும்ப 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 சுற்றிட்டே இருக்கக்கூடாதுல்ல.
அவ்வளோதான். காதலனை
அதுக்காக தான் நம்ம பார்க்குறது.
என் நெஞ்சில் பூ பூத்த.
இந்த இடம் அந்த இதில் காட்டும் போது ப்ளூ கலரில் தெரிஞ்சுல. ஏன் தம்பி, ஃபோட்டோவில் பார்க்கும்போது இந்த இடம் ப்ளூ கலராக தெரிஞ்சுல.
நானே
Earlier when it was not manned, earlier where there were no tickets and it was not commercial.
தம்பி கோபுரவே extend பண்ணலாம் தம்பி, அது Height extend பண்ணலாம்.
Like we used to come here as architecture students, and we used to come here on full moon night.
Extend பண்ணணுமா உங்களுக்கு?
நெக்ஸ்ட் லைட் ஆக்ஷன் அந்த சென்டருக்கு போகிற மாதிரி ஒரு பயம் விழுந்துடாதுல.
அதெல்லாம் விழுந்துடாது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போட்டு தந்துடுறோம் உங்களுக்கு, வேறு மூடு போட்டு தரோம், இதே போதுமா?
இந்த முள்ளே இருக்கட்டும், பிரச்சனை இல்லை.
ரைட்டாங்க.
எனக்கு இந்த வியூ தான் எடுக்கணும்.
நம்ம நேரத்துக்கு கரெக்டாக மழையும் விழுகுது. மழை விழுகிறதுனால அந்த இடம் வந்து பயங்கரமாக இருக்கும்.
Do you want me to take a picture of it?
இந்த ஊருக்காரங்களை பொறுத்தவரை இது என்னன்னா சும்மா ஏதோ தண்ணி விழுகிற இடம், தண்ணி தேங்கின இடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். புறா வேறு இங்கே அதிகமாக இருக்கனால எல்லாமே இதாயிருச்சு. க்ளீன் பண்ணுறதுனா ரொம்ப அவசியம். என்ன சொல்கிறீங்க?
மெயின்டெனன்ஸ்
ஏன்னா மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது.
I mean, do you see
low பண்ணிடுங்க.
those columns up there?
முடிச்சிடுமா? Okay, நம்ம வந்து கடைசியாக என் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம்.
The last one. You can see the capital
நம்மளோட vikky vlogs சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.
பயணங்கள் தொடரும்.
நான் ஒரு
Now you see the capital on
எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் ஒருத்தர்.
<laughs> இப்படிதான் சரியா? பாய்.
square of the column.